அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி ஜுந்தில்லாஹ் வ பஅத். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நமது பயனுள்ள போதனைகள் என்ற யூடியூப் சேனல் வழியாக இன்று நாம் கற்க இருக்கக்கூடிய துஆ சையதுனா அப்துர் ரஹ்மான் இப்னு அபி பக்ரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், என்னுடைய தந்தையிடத்தில் நான் கேட்டேன், எனது அருமை தந்தையே அபூ பக்ரா அவர்களே, நீங்கள் வழமையாக காலையிலே ஒரு துஆவை ஓதிக்கொண்டு வருவதை என்னால் கேட்க முடிகிறதே என்று அவர்கள் வழமையாக ஓதி வரக்கூடிய ஒரு துஆவை சொல்லி நான் கேட்டேன். அப்பொழுது அவர்கள் சொன்னார்கள், இதை ஒவ்வொரு நாளும் நீங்கள் 3 முறை ஓதுகிறீர்களே என்று கேட்கும் பொழுது அபூ பக்ரா அவர்கள் சொன்னார்கள், ஆம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி ஓதி இருக்கிறார்கள். எனவே நான் அவர்களுடைய சுன்னத்தை பின்பற்றி காலையிலும் மாலையிலும் நான் 3 முறை இந்த துஆவை ஓதுகிறேன் என்று சொன்னார்கள். இந்த துஆவை நாமும் மனனம் செய்து ஒவ்வொரு நாளும் காலையிலும் மாலையிலும் 3 முறை ஓதி வர வேண்டும். அந்த துஆ, அல்லாஹும்ம ஆஃபினி ஃபீ பதனி, அல்லாஹும்ம ஆஃபினி ஃபீ சம்இ, அல்லாஹும்ம ஆஃபினி ஃபீ பஸரி, லா இலாஹ இல்லா அன்த. இந்த துஆவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலையிலும் மாலையிலும் 3 முறை ஓதக்கூடியவர்களாக இருந்தார்கள். அவர்களுடைய சுன்னத்தை பேணி நானும் 3 முறை ஓதி வருகிறேன் என்று அபூ பக்ரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள். அந்த துஆவின் பொருள், யா அல்லாஹ் ஆஃபினி ஃபீ பதனி, என்னுடைய உடலிலே எனக்கு ஆஃபியத்தை தருவாயாக. அல்லாஹும்ம ஆஃபினி ஃபீ சம்இ, என் செவிப்புலனிலே எனக்கு ஆஃபியத்தை தருவாயாக. அல்லாஹும்ம ஆஃபினி ஃபீ பஸரி, என் பார்வை புலனிலே நீ எனக்கு ஆஃபியத்தை தருவாயாக. லா இலாஹ இல்லா அன்த, உன்னை தவிர வணக்கத்திற்குரிய நாயன் வேறு யாரும் இல்லை என்று சொல்லக்கூடிய இந்த துஆவை நாம் ஓதி வர வேண்டும். கண்ணியமான பெருமக்களே, ஆஃபியத், உடல் ஆரோக்கியம் என்பது மிக முக்கியமானது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக அதை துஆ கேட்டிருக்கிறார்கள். அதை குறித்து நிறைய சொல்லி இருக்கிறார்கள். துஆக்களிலே மிக முக்கியமான துஆவாக ஆஃபியத்தை கேட்பதை குறித்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலியுறுத்தி பல நேரங்களில் சொல்லியிருக்கிறார்கள். அதிலே இந்த துஆ மிக முக்கியமானது. இதை நாம் காலையிலும் மாலையிலும் 3 முறை ஓதி வர வேண்டும். சிறிய துஆ, அல்லாஹும்ம ஆஃபினி ஃபீ பதனி, அல்லாஹும்ம ஆஃபினி ஃபீ சம்இ, அல்லாஹும்ம ஆஃபினி ஃபீ பஸரி, லா இலாஹ இல்லா அன்த. இதை 3 தடவை ஓதுனா நமக்கு அல்லாஹ் அதன் மூலமாக ஆஃபியத்தை தரக்கூடியவனாக இருக்கிறான். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நமக்கும் நம் குடும்பத்தார்களுக்கும் ஆஃபியத்தை தந்து, சரீர சுகத்தை தந்து, நோயற்ற வாழ்வை தந்து, நிம்மதியான வாழ்க்கையை தந்தருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.